ஓடி வருபவர்களுக்கு மத்தியில் மக்களின் உதவிக்காக ஓடி வரக்கூடிய அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய சேகர்பாபு கூட வந்து உட்கார்ந்த உடனே நான் உண்மையிலேயே நிறைய நேரங்கள்ல யோசிப்பேன் இவர் எப்படி இவ்வளவு இயல்பா பேசுறாரு அது கொஞ்சம் கூட அந்த கருவமே இல்லை என் சென்றாலும் தன்னிலை மறக்காமல் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மனிதர் அவர் மட்டும் தாங்க தகிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே எல்லாரிடமும் கொடுத்து மகிழக்கூடிய ஒரு மிகப்பெரிய மனிதர் அந்த முந்திரி பருப்பு மட்டும் தான் கொடுக்க மாட்டாரு பாக்குறவங்க எப்படி பிச்சை எடுக்கிறா பாரு இவன் இதே வேலையா தெரிஞ்சிருப்பாளோ ஒரு பெரிய சந்தோஷம் என்ன காரணம்னா நம்ம கிட்ட இருக்கிற பொருளை எல்லோருக்கும் கொடுப்பது இயல்புங்க நபிகள் நாயகம் ஒரு முறை ரோடுகள்ல சென் போயிட்டு இருந்தாராம் நபிகள் நாயகத்தோடு ரெண்டு பேர் கூட போயிட்டு இருந்தாங்களாம் அப்ப ஒரு தூரமா ஒரு இடத்துல ஒருத்தர் சட்டை இல்லாம நடுங்கினபடி உட்கார்ந்து இருந்தாராம்

நோன்பு எப்படி துறப்ப நோன்பு துறக்க நேரம் ஆயிடுச்சு காலையில இருந்து பட்னி அறிக்கை நோன்பு திறக்க முடியுமான்னு கேட்டப்போ பார்த்து பண்ண விரும்பு வந்து கரெக்டா ஆறு முப்பத்தொன்னுக்கு ஒரு இஸ்லாமிய சகோதரியை மேடை ஏறுவதற்கு முன்பாக நோன்பு திறந்து விட்டு மேடை ஏறி வைத்தாரல்ல இந்த ஒற்றுமை தாங்க நம்ம யாருக்கிட்டையும் பிரிக்க முடியாது ஒரு அருமையான மேடை நல்ல ரசிக்கிறீங்க நல்ல கை தட்டுறீங்க முன்னாடி ஏகப்பட்ட பெண்கள் பின்னாடி நிறைய பெண்கள் எல்லா பெண்களும் எனக்காக ஒரு முறை கை தட்டுங்க பார்ப்போம்

குறிப்பாக தாய் உள்ளம் கொண்டு பெண்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்காரு இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க நல்லா இருந்தா போதும் நினைக்கிறாருல்ல அதெல்லாம் எங்களை மாதிரி பெண்களுக்கு எல்லாம் எப்பேற்பட்ட கணவர் வேணும் ஆசை தெரியுமாமா எப்பேற்பட்ட புருஷன் வேணும் உங்களுக்கு அப்படி நினைச்சா நீங்க என்ன சொல்லுவீங்க அன்பா இருக்கணுமா நான் என்ன ஆயிரம் கிலோ வரையா இருக்கு நடப்பேன் எல்லாரும் அன்பா தான் இருக்கணும் இப்போ எனக்கெல்லாம் இல்ல எல்லா பெண்களுக்கும் வரக்கூடிய புருஷன் எப்படி இருக்கணும் தெரியுமா பாண்டியன் ஸ்டோர்ல வர்ற மூர்த்தி மாமா மாதிரி இருக்கணும்னு ஆசை

அவ இல்லாதோ நாலு வச்சிருக்கேன் புடவை அழகா இருக்கேன் அவ கட்டியிருக்க புடவையே நாம கட்டியிருந்தா நாம நல்லா இருப்போமோ அப்படின்னு நினைச்சாது பெண்கள் மனசு விஷாவையே நாம கட்டியிருந்தா நல்லா இருப்போமோ அவ்ளாங்க யாரும் எந்திரிச்சு போயிடாதீங்க சும்மா விளையாடன்னு சொன்னேன் இந்த ராட்சசி அப்படிலாம் கிடையாது பெண் ரொம்ப ரொம்ப இந்த மகளிர் மாதம் மட்டும் கொண்டாடாம எல்லா மாதமும் பெண்களை கொண்டாடினா கொஞ்சம் நல்லா இருக்கும் நினைப்பா அவ்வளவுதான் காரணம் பெண்கள் இல்லாமல் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது நான் சொல்றது உண்மை நான் மட்டும் கை தட்டுங்க வீட்டுல மனைவி இருந்தா இருந்து வர்ற ஆண்மகன் என்ன சாப்பிடலான்னு யோசிச்சு வருவீங்க மனைவி இல்லைனா எங்க சாப்பிடலான்னு யோசிச்சு வருவீங்க அதுதான் சார் சத்தியமான உண்மை பெண்களுக்கு மரியாதை கொடுங்க நான் வந்து இங்க இருக்கக்கூடிய அது குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நம்முடைய முதல்வர் அவர்கள் பதவிக்கு வந்த உடனே எத்தனையோ விஷயங்கள்ல கையெழுத்து போட்டிருக்கலாம் ஏதேதோ பேசியிருக்கலாம் ஆனால் குறிப்பாக மூன்று விஷயத்துக்கு முதல்ல கையெழுத்து போட்டாங்க அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு கோவா கொலோனா நிவாரண ஊதி ஆவின் பால் லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைப்பு மகளிருக்கு கட்டணம் இல்லாமல் பஸ்ல பயணிக்கலாம் அந்த மூணு கையெழுத்து போட்டார் இல்ல இந்த மூன்று கையெழுத்து இட்ரு

எப்போவுமே இந்த முதல் பெஞ்சு மேலே எல்லாரையும் எல்லாருக்கும் அந்த ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்காறவங்கள ரொம்ப பிடிக்கும் சார் கடைசி பெஞ்சில் இருக்கிறவங்கள பிடிக்காது ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்றேன் முதல் பெஞ்சில் இருக்கிறவன் நல்ல பாடத்தை படிப்பான் கடைசி பெஞ்சில் இருக்கிறவன் தான் வாழ்க்கைங்கிற பாடத்தை முழுசா படிப்பான் அதனால் அந்த கடைசி பெஞ்சில் இருக்கிறவங்களாம் கிண்டல் பண்ணாதீங்க நீங்க அதுலேயும் நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போதெல்லாம் எங்க அப்பா வந்து ஒரு கறிக்கடை இருக்காரு நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன் எங்க வீட்டுல ஒரு பெரிய ஆசையை எப்படியாவது என்னை படிக்க வச்சிடணும் பெரிய அதிகாரி ஆக்கிடணும் ஒரு கவர்மெண்ட் வேலையில உட்கார வைக்கணும்னு எங்க அப்பா கனவு பண்ணிருக்காரு அதெல்லாம் நடக்கிற விஷயம் ஐயா நான் எல்லாம் மேக்ஸ்ல முப்பத்தஞ்சு வாங்குறதுக்கு கிட்னி வாய் வழியா வெளியில போயிட்டு உள்ள போச்சு முப்பத்தஞ்சுக்கே நான் முப்பத்தஞ்சு மார்க் எடுக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டேன் பள்ளிக்கூடத்துல போதும் போதும் சேர்க்கும் போது எங்க அப்பா ஒரு பெரிய கனவு எப்ப நாலு வயசுலயே பிள்ளை பெருசா ஆயிரும்னு

பாதிங்க நான் வந்து கேட்க மாட்டேன் என் பிள்ளை ஒழுங்கா படிச்சா போதும்னு சொன்னதெல்லாம் எப்ப அப்பா அழுதுகிட்டே போறாரு டீச்சரை ஒண்ணும் பண்ணிடாத அதெல்லாம் அது நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு என் லைன்ல கிராஸ் பண்ணா நான் என் வேலையை கட்டிவிட்டு வந்துருவேன்

என்னுடைய பள்ளியில் நான் வாங்கிய அடி மட்டும் தான் இந்த சமுதாயத்தில் எத்தனை அடிகள் இருந்தாலும் எந்திரிச்சு டீச்சர் ஒருத்தவங்க இருப்பாங்க வித்தியாச முறையில அடிப்பாங்க மேலெல்லாம் அடிக்க மாட்டாங்க இந்த இடத்துல கிள்ளுவாங்க நரடுவாங்க அதுல நான் தான் சார் அதிகமா போய் மாட்டுவேன் நாங்கள் ஒரு பத்து பேர் மாட்டுவோம் மாட்டும் போது எல்லாரையும் கிள்ளுவாங்க நாங்க நெளிவோம் கடைசியில் எல்லாரும் கிளாஸ் ரூம்களை வந்து பாப்பாளுங்க செவந்துருக்கும் கருமா அப்பவும் எனக்கு சவந்திருக்காது ஆட்டமே அந்த கலர்ல இறக்குமதி பண்ணியிருக்கான் நான் வீட்டில் போய் சொல்லவும் முடியாது ஆனால் இங்கே நிறைய பெற்றோர்கள் இருக்கீங்க உங்கள்ட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டுங்க உங்கள் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திற்கு போகும்போது எந்த பிள்ளை எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு உள்ள போகும்போது பயத்தோட போகுதோ பிற்காலத்துல பெற்றோர்கள் நீங்க பயம் இல்லாம வாழலாம் பிள்ளைகள் பயம் இல்லாம பள்ளிக்கூடத்துக்கு போடுச்சுன்னா நீங்க பயத்தோடு வாழக்கூடிய சூழ்நிலை வந்துடுங்க படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் தமிழக முதல்வர் அவர்கள் காலை உணவு திட்டம் கொடுத்தா மத்தியம் சத்துணவு கொடுத்தா பிள்ளைகளுக்கு இன்னும் என்னெல்லாம் பண்ணா பிள்ளைங்க படிப்பாங்க நீ நினைச்சு பாருங்களேன் வெறும் மத்திய சத்தன உணவு மட்டும் போதுமே அப்படின்னு நினச்சிருந்தா எனக்கு தெரிஞ்சு நான் அவரை ஒரு தாய் தாயுள்ளம் கொண்ட முதல்வர் அப்படின்னு ஏன் தெரியுமா சொல்ற இது நான் நம்ம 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 தான் யோசிக்க முடியும் ஆண்களுக்கு யோசிக்க முடியாது காலையில எந்திரிச்சோன்னே பெண்களுடைய அவஸ்தையை யாராவது புரிஞ்சுக்கிறாங்களாம் முதல்ல யாராவது ஒரு ஆண்கள் யாருன்னா அந்த வாயில வர்ற ஒரே வார்த்தை என்ன தெரியுமா உனக்கு என்னமா வீட்டில் சும்மா இருக்கேன் ஏன் நான் வேலைக்கு போகிறேன் நீ இருந்து பாரு ஒரு நாள் சும்மா எவ்வளவு கஷ்டம் தெரியுமா இன்னைக்கு இன்னைக்கு சமைக்கிறது நமக்கு கஷ்டம் கிடையாது இன்னைக்கு என்ன சமைக்கணும்னு யோசிக்கிறோம்ல அதுதான் உலகத்திலேயே பெரிய கஷ்டம் பிள்ளைகளுக்கு அது ரெடி பண்ணி இது ரெடி பண்ணி இப்ப நம்மள மாதிரி ஆட்கள் வீட்டுல ஏதோ ஒரு சமையல் பண்ணிடுவாங்க ஆனால் கூலி வேலை செய்யக்கூடியவர்கள் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட யோசிக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கவர்களுடைய படிக்கணும் எல்லோரும் பிள்ளைகளுடைய புத்தக பையை பார்த்த பொழுது நம்முடைய முதல்வர் அவர்கள் மட்டும்தான் பிள்ளைகளுடைய இறை பையிலும் சேர்த்து பார்த்தார் பிள்ளை பட்டினியா இருக்க கூடாது சாப்பிடணும் சாப்பிட்டு படிக்கணும் படிப்பு ஒண்ணுதான் உங்களை ஒருபடி உயர்த்தி கொண்டு போகும் அதனாலதான் வள்ளுவன் சொல்லுவான் கற்க கசடரை கற்பவை கற்ற நிற்க அதற்கு தகன் வள்ளுவன் அந்த குரல் நல்லா பாத்தீங்கன்னா தெரியுங்க எந்த இடத்துலயுமே துணை கால் எதுவுமே வராது என்ன காரணம் தெரியுமா ஒரு விஷயம் மட்டும் கிட்ட இருந்ததுனா யாருடைய துணையும் இல்லாமல் நீங்க போறீங்களா நீங்க மூணு வருஷ படிப்பு படிச்சாலும் சரி ஐந்து வருட படிப்பு படிச்சாலும் சரி மாதம் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து சேரும் தயவு செய்து பிள்ளைகளை படிக்க வைங்க சொன்ன முதல்வர் நம்முடைய முதல்வர் அவர்கள் படிப்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அதுல இந்த பெண்களுக்கு எங்கு சென்றாலும் அந்த மரியாதை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அது குறிப்பா வீட்டுல அவ்வளவு முக்கியம் சட்டுன்னு பேசிடுவாங்க எல்லாம் வீட்டுல இப்ப நல்லா ரொம்ப பணிவான பொண்ணு மேடைகள்ல தான் இப்படி அதுன்னு பேசுவேன் வீட்டுல நான் ஒரு பூச்சி மாதிரி இருப்பேன் அடுத்த குடுத்தங்க நீ வராதக்காட்டேன் அண்ணே அன்னைக்கு வீட்டுக்குள்ள இருந்தேன் பக்கத்து வீட்டுக்கு எனக்கும் ஒரு சின்ன சண்டைன்னு அந்த அம்மா பொசுக்குன்னு என்னை நாயின்னு இருந்துச்சு என்ன பண்ணுவேன் நான் எனக்கு நீ யார் இருக்கா குடு குடுன்னு ஓடி போய் எங்கள் வீட்டுக்கார்கிட்ட சொன்னே என்னை நாயின்னு சொல்லி விட்டா பக்கத்து வீட்டுக்காரர் என்ன அந்த மனுஷன் அவசர அவசரமா கையிலேய கட்ட தெரியாம கட்டிக்கிட்டு குட்டு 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 குட்டுன்னு ஓடி வந்து வாசல் நின்று ஏன்னா

போன வாரம் எங்க வீட்டுக்கு போலீஸ் வந்துருச்சு நான் பயந்துட்டேன் போலீஸ்காரவங்க எதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாங்க உண்மையிலேயே போனை எடுத்தேன் நான் சேப்ப பண்ணவங்க கூட கால் பண்ணுவோமா அப்படின்னு பயந்து நடுங்கி எதுக்கு போலீஸ் வந்திருக்காங்க அவங்க அடுத்த வார்த்தை சொன்னாங்க உங்க வீட்டுக்கார அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம் ஐயோ அந்த குழந்தை எந்த தப்பும் பண்ணாதே ஏன் அரெஸ்ட் பண்றீங்கன்னு கேட்கும்போது இல்ல இல்ல சட்டப்படி அவர் பண்ணது தப்புன்னா சட்டப்படி அப்படி என்னதான் அவர் தப்பு பண்ணாருன்னு கேட்டேன் சட்டப்படி வீட்டுல மயில் வளர்க்கறது தப்பு மேடம் அவர் உங்களை வளர்த்தது தப்பு தானே ஐயா என்னை மயில்னு ஒத்துக்கினது ஒரு ஆறு பேருக்கு மட்டும் நன்றி இந்த இந்த மேடையோட புதைச்சிட்டு போயிடுறேன் வீட்டுல மரியாதை என்பது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய அது என்ன விஷயமாக இருந்தாலும் சரி அதிகப்படியான பெண்கள் வீட்டுல ஆசைப்படுற விஷயம் என்ன தெரியுமா அதிகப்படியா ரொம்ப அதிகபட்சமா ஒரு சின்ன பாராட்டு ஒரு சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு தங்கம் நீங்க சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்ல கூட வேணாம் அந்த மூச்சு அப்படி வச்சுக்காம இருந்தாலே நான் சந்தோஷமா இருப்பேன் நான் உண்மையிலே கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு சமைக்கவே தெரியாது ஐய்யோ தெரியாது அது ஒரு பிரச்சனை நான் சுமாரா சமை பமைப்பேன் எங்க அதிகபட்சமா இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லா பெண்களுமே நிறைய பெண்கள் இருக்கீங்க அப்பாக்கள் வீட்டுல நம்மளா மகாராணி மாதிரி இருந்திருப்போம் உண்மைதானே நானா எங்க வீட்டுல டேடி பிரின்சஸ் எங்க அப்பா அடுப்படி பக்கம் கூட என்னை அனுப்புனது இல்லை அந்த வேக்காடு பட்டு பிள்ளை கருத்துரும்போது அந்த மனுஷன் பயந்துருக்காரு நானும் அப்படியெல்லாம் சமைக்காம அந்த கல்யாணம் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறம் கஷ்டப்பட்டு சமையல் எல்லாம் கத்துக்கிட்டு சாப்பாடு ரசம் காரக்குழம்பு அது இதுன்னு கத்துக்கிட்டு இந்த மனுஷன் எனக்கு பரிமாறுனா எங்க வீட்டுக்காரர் கரெக்டா ஒரு நாளைக்கு மூணு தடவை தான் சிரிப்பாரு காலையில போது மத்தியானம் போது நைட்டு போது நானும் கேட்டேன் ஏன் போது திங்கும்போது துன்ப வரும்போது சிரி நான் சிரிச்சு பழகிட்டு இருக்கேன் அதிகப்படியான பாராட்டு என்ன தெரியுமா அப்படி சாப்பிடும் போது நல்லா இருக்கு தங்கம் நல்லா ட்ரெஸ் பண்ணி இருக்கும் போது நல்லா இருக்கு தங்கம்னு சொல்லி பழகுங்க முதல்ல அதுலயே பரிமாறி முடிச்சுட்டு எல்லா பெண்களுமே நம்ம பண்ற ஒரே தப்பு என்ன தெரியுமா அங்கே உட்கார்ந்துருப்போம் அந்த வாயை பார்த்துக்கிட்டே இருந்தோம் கருமம் பார்க்க சகிக்காது அல்ல ஜேசிபி மிஷினில் மண்ணல்லி திக்கிற மாதிரி அம்புடை தின்னுட்டு இருக்கு கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க அந்த ஒரு வார்த்தைக்கு கடப்பாறை எடுத்து வாயிலே வெட்டன் கூட வரும் அது என்ன வார்த்தை எல்லாம் நல்லா தான் இருக்கு எங்கள் அம்மா கை மாதிரி இல்லை ஏன் வரும்போது எடுத்துக்கிட்டு வாங்க அதையும் எடுத்துக்கிட்டு போது உடம்புக்கும் போதுண்டேன் யார் வேறான்னா

ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கும் அதெல்லாம் நீ ஏத்துக்காத உண்மையிலே நான் மேக்கப் போடாம வாசல்ல நைட்டி போட்டு நின்றுட்டு இருந்தேன்க்கா அந்த மனுஷன் அப்படியே கிராஸ் பண்ணது எங்க அப்பா பார்த்துட்டாங்க எரும மாடு மாப்பிள்ள வர்றாரு வீட்டுக்குள்ள வாழ்ந்தாங்க நான் வெக்கப்பட்டு ஓட அந்த மனுஷன் தூக்கப்பட்டு ஓட எரும மாடு அத்துக்கிட்டு ஓட எங்க தெருவே ஒரு கலவரமா இருந்தது பொதுவாக மேடைகள்லையும் சரி வீடுகள்லையும் சரி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு சமீப காலமா நிறைய இடங்கள்ல நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அது படிப்பாக இருந்தாலும் சரி மரியாதையாக இருந்தாலும் சரி பெண்களுக்கு நீங்கள் தயவு செய்து மரியாதை நாம பேசிக்கிட்டே இருந்தோம்ல நீங்க பேசிக்கிட்டே இருங்க பெண்கள்கிட்ட எது இல்லைன்னு காசு இல்லைன்னு நீங்க மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க ஒரு அண்ணனாக ஒரு அப்பனாக மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை நான் கொடுக்கிறேன் இப்பொழுதைய சகோதரிய என்ன கேப்பன்னு கேட்டாருன்னு நம்முடைய முதல்வர் அதுதாங்க அந்த தாய் உள்ளம் கொண்ட முதல்வர்கள் இங்க நிறைய அந்த கூட்டங்களுக்கு போகும்போது மரியாதைக்குரிய சகோதரி பெண் காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு நல்ல கைத்தறல் கொடுக்கல கொடுக்கலாம் நம்மலாம் பல கஷ்டங்களை தாண்டி அவங்க எல்லாம் வேலை பார்க்கறாங்க நான் இப்ப சமீபத்துல ஜெயிலர்ல அந்த உடை போட்டிருந்தேன் அதுக்கு முன்னாடி ஒரு படத்துல போட்டேன் தெரியலங்க அந்த உடை போட்டதற்கு பிறகுதான் பெண்களுக்கு இயற்கையாக சில நேரங்கள்ல சில வழி வரும்ல அத கூட அந்த உடையில தாங்க முடியல என்னால அவ்வளவு ஈஸியா எளிதா அந்த உடையில இருந்து கடந்து வர முடியல நான் வருத்தப்பட்டேன் ஆனா எனக்கு என்ன ஆச்சரியம் அந்த உடையை போடாத நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் ஒரே ஒரு விஷயம் யோசிச்சாரு இந்த மாதிரி அவசரத்துல ரோட்டோரமாக நிற்கக்கூடிய பெண் காவல்துறை அதிகாரிகள் இனிமே நிற்கவே கூடாது ஒரு சகோதரனாக அவர்களுக்கு அந்த விளக்கை நான் கொடுக்கிறேன்னு சொன்னார் இல்ல அங்க தாங்க நம்முடைய முதல்வர் அவர்கள் இப்படி எல்லா விஷயங்களையும் பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் சேர்த்து அதை விட படி கூடுதலாக பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் படிப்பு முக்கியம் ஒவ்வொரு விஷயமாக இந்த நிமிடம் வரைக்கும் எல்லாத்திற்கும் போராடிக்கிட்டு இருக்கார் அப்படிப்பட்ட முதல்வர் அவர்கள் எல்லா வளமும் பெற்று எல்லா நாளும் நம்முடைய முதல்வராக எல்லா வருடமும் அவரே இருக்க வேண்டும் என்று சொல்லி உண்மையிலேயே இந்த அருமையான வாய்ப்பை அளித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்